செஞ்சியில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க வீரவணக்க பேரணி. செஞ்சியில் விழுப்புரம் மாவட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தமிழகத்தில் உழவர்களின் உரிமை மின்சார போராட்டத்தில் உயிர் நீத்த 59 உழவர் போராளிகளுக்கு ஜூலை 5இல் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி உழவர்களின் உரிமை மின்சாரம் பெற்றுத்தந்த 20 ஆண்டு போராட்டத்தில் உயிர் நீத்த உழவர் தியாகிகளுக்கு வீர வணக்க செலுத்தும் வகையில் செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து 4 முனை சந்திப்பு வழியாக திருவண்ணாமலை சாலை வரை உழவர் போராளிகளுக்கு வீர வணக்க பேரணி நடைபெற்றது. அப்போது செஞ்சி 4 முனை சந்திப்பில் அமைக்கப்பட்டிருந்த உழவர் உரிமை மின்சாரம் மீட்டு தந்த 59 தியாகிகள் திருவுருவ படத்திற்கு விவசாயிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் மத்திய அரசு விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அனைத்து உற்பத்தி பொருட்களும் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிப்படி உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து குறைந்தபட்ச ஆதாரங்களை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்திடும் வகையில் சட்டம் இயற்றி அமல்படுத்த கோரியும், மாநில அரசு வேளாண் உரிமை மின்சார திட்டத்தை இனி ரத்து செய்ய முடியாத வகையில் தனியாக சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் எனவும், 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வேளாண் உரிமை மின் இணைப்பு கேட்டு காத்திருக்கும் 4 லட்ச விவசாயிகளுக்கும் உடனடியாக மின் இணைப்புகளை வழங்கிட வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் ஏரியை புனரமைத்து 5000 மெகா கன அடி நீர்த்தேக்க அணையாக கட்டப்பட வேண்டும். செஞ்சி கால்நடை சந்தையை பகலில் நடத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். பனை தொழிலாளர்களுக்கு இறப்பு நிவாரண அரசு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வீர வணக்க பேரணி நடைபெற்றது. இதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் ஏழுமலை, வடக்கு மாவட்ட செயலாளர் தங்கராசு, மாவட்ட அமைப்பு செயலாளர் அருண் பாண்டியன், கிழக்கு மாவட்ட தலைவர் உலகநாதன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சந்திரபிரபு உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
திரு தமிழரசன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர். இன்று விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நகரிலே இலவச மின்சாரம் என்ற பெயரில் இருக்கும் உரிமை மின்சாரத்திற்காக உயிர் நீத்த 59 விவசாயிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் பேரணி இன்று செஞ்சி கமிட்டியில் துவங்கி கூட்ரோடு சாலையை தாண்டிய வரை நடைபெற்றது. எமது கோரிக்கை, உரிமை மின்சாரத்தை சட்டபூர்வமாக மாற்றி எமது விவசாயிகளுக்கு சட்டமாக மாற்றி பாதுகாப்பு அளித்திட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோரிக்கை வைக்கிறது. மேலும் விவசாயிகளுக்கு பாதுகாப்பான கோரிக்கைகளான தானியங்களை விற்கும் முறை, பண பரிவர்த்தனை, மானியம் கொடுத்தல் ஆகியவற்றில் வங்கி கணக்கிலேயே நேரடியாக பணம் செலுத்தவும் வேண்டுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். சந்திரபிரபு, விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர். உரிமை மின்சாரத்திற்காக 20 ஆண்டுகளாக போராடி உயிர் நீத்த 59 விவசாயிகளுக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இன்று வீர வணக்க பேரணி நடைபெற்றது. நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், அனைத்து உழவர்களுக்கும் இலவச மின் இணைப்பு திட்டத்தை நீட்டித்து வழங்க வேண்டும். மீட்டர் கேஜை தடை செய்ய வேண்டும். மற்றும் இந்த 59 உழவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டி விவசாயிகளுக்கு இந்நாளில் வீர வணக்கம் செலுத்திட அனைத்து அரசியல் கட்சிகளும் இதனை கோரிக்கையாக முன்னேற்க வேண்டும். மற்றும் அனைத்து உழவர்களுக்கும் வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை வரி செலுத்தக்கூடிய அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் மாநில அரசும் மத்திய அரசும். அடுத்ததாக விவசாயிகளுக்கு MSP அனைத்து விளைபொருள்களுக்கும் விலை நிர்ணயம் செய்து வழங்கிட ஆணையிட வேண்டும். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இக்கோரிக்கைகளை விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.